அனைவருக்கும் வணக்கம் பா. தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது merkolgal அல்லது பாடலடிகள் அல்லது பாடல் வரிகள் என்று பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த பதிவு அமைகின்றது. அதே சமயம் முழுக்க முழுக்க காப்பியங்களிலிருந்து எடுக்கப்பட்ட வரிகள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டேமால். சிலப்பதிகாரத்தில் மாதவி கூறிய தொடர் இது. அதாவது கோவலன் பிரிந்த பிறகு அவள் கூறிய தொடர் இது. இடைக்குளம் மடந்தைக்கு அடைக்கலம் தந்தேன். சிலப்பதிகாரத்தில் காந்தியடிகளார் அவர்கள் கூறிய வரி. ஆணை துறப்ப அரவு உரை ஆழ் புலி நானவீர் பற்றுபு நாளும் ஒருவன் ஓர் தேனின் அழி துளி நக்கும் திறத்தது மானுடர் இன்பம் மதித்தனை கொள்மினி. அதாவது சூடாமணி ஐஞ்சிறு காப்பியம் அது கூறுகின்ற உலக வாழ்க்கை பற்றிய கருத்து இது. யானையானது ஒருவனை துரத்துகின்றது, அவன் ஓடி போகிறான். போனவன் என்ன செய்யறான், ஒரு குழியில போய் விழுகின்றான். அது பாம்பு உறைகின்ற குழி. அப்ப அதுலயே விழுந்துட்டான். இப்ப இங்க மேலேயும் இது பண்ண முடியாது, கீழே இது பண்ண முடியாது. ஆனா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா மேல இருந்து ஒரு தேன் துளியானது விழுகின்றது. அதனை தன்னுடைய நாக்கினால் என்ன செய்கின்றான், அவன் நக்குகின்றான். அப்படிப்பட்டது இந்த வாழ்க்கை என்று உலக வாழ்க்கையுடைய இயல்பு பற்றி கூறுகின்றது சூடாமணி. அடுத்ததாக முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் பிரிந்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளும். சிலப்பதிகாரத்தில் மாங்காட்டு மறையோன் அவர்கள் கூறிய தொடர் இது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இது வந்து ஒவ்வொரு இலக்கண நூல் நினைக்கிறாங்க, கிடையாது. முல்லையும் குறிஞ்சியும் பிரிந்து அப்படிங்கிறது தொல்காப்பியர் என்றும் சிலர் கூறுவார்கள், கிடையாது. சிலப்பதிகாரத்தில் மாங்காட்டு மறையோன் அவர்கள் கூறியதாக இந்த தொடர் அமைகின்றது. அடுத்து வினையின் வந்ததே வினைக்கு விளைவாவது புனைவன நீக்கின் புலால் புறத்தி விடுவது மூப்பு விழி உடையது தீப்பிணி இருக்கை. அதான் இதுவும் உலக நிலையாமை பற்றி கூறுகின்ற தொடர்கள் தான். சரிங்களா? மணிமேகலையில் சுதமதியானவள் உதயகுமரனுக்கு கூறுகின்றார், இந்த உடல் வந்து ரொம்ப கேவலமான இழிவானது, நிலையில்லாதது என்பதாக இந்த தொடர்கள் அமைகின்றன. அடுத்து காய் மாண்ட தெங்கின் பழம் வீழ ஏமாங்கதம் என்று இசையால் இசை போயதுண்டே. சீவக சிந்தாமணியில் ஏமாங்கத நாட்டின் வளம் கூறுகின்றன இந்த தொடர்கள், பாடல் அடிகள். அதாவது சீவக சிந்தாமணியில் ஏமாங்கத நாட்டினுடைய வளம் எப்படி அப்படின்னாக்கும், தென்னை மரம் இருக்கின்றது, அடுத்து பாக்கு மரம் இருக்கின்றது, அதற்கு அடுத்ததாக பலா மரம், அடுத்து மாமரம், இறுதியாக அதாவது ஒவ்வொரு மரங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேலிருந்து தென்னை மரம், அடுத்து பாக்கு மரம். அப்போ அந்த தண்ணி பாய்ச்சுகின்ற அந்த விதத்தினை அன்றைக்கே அந்த தொழில்நுட்பத்தினை கூறியிருக்கின்றார் சீவக சிந்தாமணியில் திருத்தக்க தேவர் அவர்கள். அது என்ன, பாக்கு மரத்துக்கு அடுத்து பலா மரம், பலா மரம் அடுத்து மாமரம் அப்படின்னா இந்த பலா மரத்துக்கும் மாமரத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த தேனீக்கள் மூலமாக பரவுகின்ற அந்த இன இது வந்து தேவை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பலா மரத்துக்கு நடுவில் வந்து அடுத்து மாமரத்தை வைத்தார் சீவக சிந்தாமணியில் திருத்தக்க தேவர் அவர்கள். அப்ப என்ன செய்யுதுனாக்கா இந்த தேனியானவை அந்த உற்பத்தி பெருக்கத்திற்கு அவை காரணமாக அமையும். சரிங்களா? கோரல், பொய்த்தல், கொடுங்களவு நீங்கி பிறர் மனை கண்மேல் சேரல் இன்றி செல்லும் பொருள் மேல் சென்ற சிந்தை வேட்கையினை நீலகேசியில் முனிவர் கூறுவதாக இந்த தொடர்கள் அமைகின்றன. அதை எதையெல்லாம் நீக்கினால் நாம் இன்ப வாழ்வை பெறலாம் அப்படிங்கிறது. கோரல் அதாவது கொல்லுதல், பொய்த்தல் பொய் கூறுதல், களவு திருடுதல், அதே மாதிரி பிறர் மனையை நினைத்தல், இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அந்த பொருள் மேல் ஆசை கொள்ளாமல் இப்படியெல்லாம் இருந்தோமானால் இந்த உடலானது மேல் உலகத்தில் வீடு வேறு இன்பத்தை அடையும் என்பதாக இந்த தொடரினுடைய கருத்துக்கள் அமைகின்றன. சரிங்களாப்ப? அதாக ஆறு கிற்பின் அமர் உலகம் நுண்கண் கரியதாம் என்றால் இந்த வரிகள் பார்த்தோமானால் சூளாமணியில் இடம்பெறுகின்றன. அடுத்ததாக குறையிலா அறிவு போக புணர்வு இலா இளமை மேவல் இலா மனச வாவி துகிலிலா கோல தூய்மை என்று மகப்பேறில்லாதனுடைய செல்வம் எப்படிப்பட்டது என்பதனை வளையாபதி கூறுகின்றது. அதாவது ஒரு பிள்ளை செல்வத்தை இல்லாதவனுடைய செல்வம் மிக பெரிய அளவு செல்வம் வைத்திருக்கின்றான். ஆனால் அவனுடைய செல்வமானது எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னா குறையில்லா அறிவு, அறிவு உடையவன் ஆனால் பொறுமை இல்லாதவன். அதே போன்று இந்த இளமையை அனுபவித்திற்குரிய ஒரு உடல் நலனை பெறாதவன். அது தாமரை குளம் இருக்கும், ஆனா அதுல இறங்கி தாமரை குளத்துல இறங்கி நிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மாதிரியான படிக்கட்டு அமைப்பு இல்லாமை, அந்த இறங்குவதற்கான வசதி இல்லாமை, இது போன்றது இந்த மகப்பேறு இல்லாதவனுடைய செல்வமானது பயனற்றது என்பதனை இந்த வளையாபதி கூறுகின்றது. அடுத்ததாக பசியும் பிணியும் நீங்கி பசியும் வளமும் சுரக்கென வாழ்த்தி. சிலம்பு மற்றும் மணிமேகலை ஆகிய இரண்டிலுமே இந்த வரிகள் காணப்படுகின்றன. சரிங்களா? நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து இம்மை செய்தன யானறி நல்வினை உம்மை பயன்கொள் ஒரு தனி உழந்தி என்று சிலப்பதிகாரத்தில் மாடல மறையோன் கூறுவதாக இந்த தொடர்கள் அமைகின்றன. அடுத்து கோள்நிலை தெரிந்திரின் கோள்நிலை தெரியும் கோள்நிலை தெரிந்திரின் மாரிவளம் குன்றும் மாரிவளம் குன்றின் மண்ணுயிர் இல்லை மண்ணுயிர் எல்லாம் மண்ணாள் வேந்தன் தன்னுயிர் என்னும் தகுதி இன்றாகும். ஆக ஒரு மன்னன் வந்து எப்படி இருந்தால் அவனுடைய நாடு சிறப்பாக அமையும் என்பதாக இந்த தொடர்கள் அமைகின்றன. மணிமேகலையில் மணிமேகலா தெய்வமானது உதயகுமாரனுக்கு கூறிய தொடர்கள், அது அவனுடைய கனவில் வந்து கூறியது.
அடுத்து செய்தவம் இல்லோர்க்கு தேவர் வரம் கொடார் என்று விராகினி பேயானது கூறுவதாக சிலப்பதிகாரத்தில் இருக்கின்றது. இளமையும் இல்லா யாக்கையும் இல்லா பழவிய வான்பொருள் செல்வமும் இல்லா புத்தேள் உலகம் புதல்வரும் சாரார் மிக்க அறமே விழுத்துணை ஆவது. மணிமேகலையில் விசாகை என்பவள் தர்மதத்தனுக்கு கூறியதாக இந்த தொடர்கள் மேற்கோள் வரிகள் அமைகின்றன. மீளும் இயல்பும் இன்னே மேல்வரும் மூப்பும் ஆகி நாளும் நாம் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாதது என்னோ என்று குண்டலகேசி இளமை மற்றும் யாக்கை நிலைமை குறித்து பாடுகின்றது. அதாவது தினம் தினம் நம்ம என்ன செய்கின்றோம், நம்முடைய வாழ்நாளை இழந்து வருகின்றோம். அதாவது வாழ்நாளை இழந்து வருகின்றோம் என்றால் வயது ஆகிக்கொண்டே வருகின்றது. அப்ப நாளும் நம்ம ஏறக்குறைய சாவதற்கு சமமானது. ஆனா அதுக்கு நம்ம அழவே மாட்டேங்கின்றோம் அப்படின்னு சொல்லி குண்டலகேசி கூறுகின்ற தொடர். அடுத்து திறமிகு உணர்ந்து தேறி தீக்கதி பிறவிக்கு அஞ்சி மரமிதை விட்டு அறத்தில் வாழ்மின் உலகத்தீரு. நாககுமார காவியமும் இதே போன்றுதான் உலக வாழ்க்கையை பற்றி கூறுவதாக அமைகின்றது தொடர். மண்பதை காக்கும் நற்குடி பிறத்தல் துன்பம் அல்லது தொழில் தகவில் இல் செங்குட்டுவனுக்கு கூறியதாக சிலப்பதிகாரத்தில் இந்த தொடர்கள் அமைகின்றன. அடுத்து இளமையும் வனப்பும் இல்லொடு வரவும் பழமையும் தருகனும் வரம்பு இல் கல்வியும் தேசத்து அமைதியும் மாசில் சூழ்ச்சியொடு பெண்வகை நின்ற நன்மகற்கு அல்லது மகட்கொடை நேரார் மதியோர். பெருங்கதையில் இதனை இந்த தொடர்களை நாம் அறியலாம். பிறத்தலும் மூத்தலும் பிரிபட்டு இரங்கலும் இறத்தலும் உடையது இடும்பை கொள்கலம் மக்கள் யாக்கை இது என உணர்ந்து மிக்க நல்லறம் விரும்புதல் புரிந்து. அதாவது மணிமேகலை உதயகுமரனுக்கு கூறியதாக இந்த மேற்கோள் வரிகள் அமைகின்றன. மணிமேகலையில் இடம்பெறுகின்றது இந்த தொடர். அதாவது எல்லாம் பிறக்கிறதோ வயதாவதோ நோய்வாய்ப்பட்டு இறப்பதோ இப்படிப்பட்ட உடலை, அதாவது இப்படிப்பட்ட நிலைமையை உடையது இந்த உடல். யாக்கைனாக்கும் உடல், உடம்புன்னு அர்த்தம். அதனால இந்த அழிவுபடுகின்ற இந்த உடலுக்கு இருக்கும்பொழுது நாம நிலையாத பேரினை உடைய நல்ல அறத்தை புரிய நான் விரும்பினேன் என்று மணிமேகலை கூறுகின்றாள் உதயகுமாரனிடம். பத்தினி கடவுளை பரத்தல் வேண்டும். வேண்மாள் சேரமன்னன் வேண்மாள் அவர் கூறியதாக சிலப்பதிகாரத்தில் இந்த தொடர் அமைகின்றது. சரிங்கப்பா. ஆக இந்த பதிவில் பார்த்தோம்னால் மேற்கோள் வரிகள், பாடலடிகள் என்று காப்பியங்களில் மட்டுமே, அதாவது ஐம்பெரு காப்பியம், ஐம்பெரு காப்பியங்களில் இருக்கின்ற மேற்கோள் வரிகளை நாம் பார்த்தோம். இதனோடு இதன் தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து பதிவிடுகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.